சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல அமாவாசையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் தொடர்ந்து 15 தினங்கள் நாம முன்னோர் வழிபாட்டு தியான முறைய பயிற்சியா செஞ்சுட்டு வரோம். இந்த பயிற்சியை அமாவாசை நாளன்று மாலையில் முதல் நாள் பயிற்சியை ஆரம்பிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து பௌர்ணமி வரை 15 தினங்கள் காலையில் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பயிற்சியை செய்யணும். இந்த பயிற்சியை நீங்க செய்யும் போது உங்களுடைய முன்னோர்களின் பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோர் சாபம்னு ஒண்ணு இருந்தா அது நீங்கிடும். கண்டிப்பா முன்னோர் சாபிக்க மாட்டாங்க, அதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இருந்தாலும் எல்லா குருமார்களும் ஆன்மீகவாதிகளும் ஜோதிடர்களும் உங்களுக்கு முன்னோர் சாபம் இருக்கு, முன்னோர் சாபம் இருக்குன்னு ஒரு விஷயத்தை உங்க மண்டையில புகுத்திட்டாங்க. அதை அழிக்க முடியல. இந்த பயிற்சியை செய்யுங்க, நிச்சயம் அழிந்து விடும். அதை அழிக்கணுங்கிறதுக்காக தான் அமாவாசை அன்னைக்கு முன்னோருக்கு தர்ப்பணம் கொடும்பாங்க. இன்னைக்கு எல்லாராலையும் தர்ப்பணம் கொடுக்க முடியல. அந்த தர்ப்பணம் கொடுக்க முடியாததுனால தான் இந்த தியான முறையை செய்யுங்கிறேன். தர்ப்பணம் கொடுக்க முடிஞ்சவங்க தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த 15 நாளுமே இந்த முன்னோர்களுக்காக நீங்க தியானம் செய்யணும். அமாவாசை அன்னைக்கு மாத்திரம் நீங்க நினைச்சா போதாது, இந்த பௌர்ணமி வரை 15 தினங்களும் உங்கள் முன்னோர்களை மனதில் நினைத்து தியானிக்க வேண்டும். இப்ப 10வது நாள் பயிற்சியை தொடங்குவோம். கோமுக ஆசனத்துல உட்கார்ந்துருக்கோம். ஆதி முத்திரை பிடிச்சுக்கிறோம். வலதுகை கட்டை விரலால வலது மூக்க மூடி ஒவ்வொரு ஆதாரத்தையா மனசுல நினைச்சு நமக்கு எந்த முன்னோரோட பேர் தெரியுமோ அவங்க பேரையும் நினைச்சுக்கலாம். மூலாதாரம். ஹம் சோ சுவாதிஷ்டானம். ஹம் சோ மணிப்பூரகம். ஹம் சோ அநாகதம். ஹம் சோ விசுத்தி ஹம். சோ. ஆக்ஞா ஹம். சோ. சகஸ்ராரம் ஹம். சோ. இப்போ மெதுவாக தளர்த்திக்கங்க. இப்போ முன்னோர்களை அவங்க பேர் தெரிஞ்சால் அவங்க பேரையும் மனசில் நினச்சி நல்லா தியானம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அவங்கள்ட்ட கேளுங்க. நிச்சயம் உங்கள் முன்னோர்கிட்ட உங்களுக்கு தேவையானதை வேண்டின்னு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். 10வது நாள் பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் 11வது நாள் பயிற்சியில் சந்திப்போம்.